சிவா சீரியலில் இப்போ ராட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம அயலியும் சிவாவும் வந்து அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ எல்லாமே வந்து கரெக்டாக தானே இருக்குது? ஆமாங்க, எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது சிவா. இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏதாவது பிரச்சனைனா நம்மளோட அதிகாரி வந்து நமக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் எத்தனை ஃபோன் கால் வந்திருக்கு? 4-5 ஃபோன் கால் வந்திருக்கு. எல்லா பிரச்சனையும் வந்து சால்வ் பண்ணியாச்சு. ஆனால் நமக்கேற்ற மாதிரி எந்த விதமான சுவாரஸ்யமான விஷயமும் வரமாட்டேங்குது அப்படின்னு அயலி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே ஆப்போசிட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வந்து நடக்குது. இந்திரா ராணிங்கிறவங்க சூப்பராக வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட பொண்ணு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க அந்த ஃபங்க்ஷனில். அப்போன்னு பார்த்து அவங்களுக்கு ஆகாத ஒருத்தவங்க 4-5 பேர் வாசலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து விளாண்டுக்கிட்டே இருக்கிற ஆர்வத்தில் வெளியில் வராங்க. மாமா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க தான் சொல்லிட்டு வண்டியில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க இடத்துல வந்து அவங்கள வந்து வச்சுருக்காங்க. இந்திரா ராணியோட பொண்ணை. ஒரு பக்கம் ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அவங்களுக்கு அவார்டெல்லாம் கொடுக்குறாங்க. வாங்கினதுக்கப்புறம் எங்கே என்னோடய பொண்ணை காணுன்னு சொல்லிட்டு இந்த பக்கமாக அந்த பக்கம் பார்க்குறாங்க. பார்த்தா அவங்க பொண்ணை வந்து அந்த இடத்துல இல்லைங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்ட உடனே ஃபோன் அடிக்கிறாங்க. நான் அது மாதிரி இந்திரா ராணி பேசுகிறேன், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும். என்ன மேடம் சொல்லுங்கன்னொன்னே என் பொண்ணு இப்போ எங்கே இருக்கான்னு தெரியலங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்பயே வந்து நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் வச்ச உடனே அயலிக்கு வந்து ஃபோன் கால் வந்து வருது. சார் சொல்லுங்கள் சார், ஏடி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. நல்லா இருக்கேன் சார், எதுவும் முக்கியமான விஷயமா? ஆமாம், இந்திரா ராணின்னு ஒருத்தவங்க இருக்காங்க தெரியுமா, ரொம்ப பிரபலமானவங்க. ஆமாம், நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. நானும் சிவாவும் களத்தில் வந்து இறங்குறோம். அவங்க கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து நம்ம மேடமுக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு அவங்க கொஞ்சம் காசு வந்து கேட்டிருக்காங்க. அதோட லொக்கேஷன் நம்பர் எல்லாத்தையும் உன்கிட்ட கொடுத்துட்றேன் பார்த்துக்கன்னொன்னே சிவா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த லொக்கேஷன் வந்து பார்க்க சொல்கிறாங்க எங்கே இருக்குன்னு. பார்த்துக்கிட்டு இருந்தா அது ஒரு திருவிழாக்கு பக்கத்தில் தான் இருக்குது போல். அச்சச்சோ, இதோ திருவிழாவில் தான் எங்கள் அத்தை சித்தி எல்லாருமே இருக்காங்களே, அப்படியெல்லாம் பார்த்தா வேலைக்காகுமா, சரி நம்ம மாட்டும் களத்தில் இறங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்திரா ராணிங்கிறவங்க அதிகாரிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நான் ஒரு முக்கியமான ஆளுக்கிட்ட ஒரு பொறுப்பை வந்து ஒப்படைச்சிக்கிட்டேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு தேவையில்லை. இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே, ஏன் இப்போயே 1 ஹவருக்குள்ளே உங்ககிட்ட வந்து ஒப்படைச்சிருவாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. என்னங்க இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, கண்டிப்பாக வந்து நடந்துரும்ல. ஏங்க நான் நடக்கிறது மட்டும்தாங்க சொல்லுவேங்க, அவங்களோட வரலாறு அப்படி. உங்களுக்கு அவங்க மேலே சந்தேகமாக இருந்துச்சுன்னா இது வரைக்கும் அவங்க என்னென்ன விஷயம்லாம் கையில் எடுத்திருக்காங்கங்கிறத சிம்பிளாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு 4-5 ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி எல்லாம் சொல்கிறாங்க. இது மாதிரி அந்த பில்டிங்குள்ளே எப்படி போகணுன்னே எங்களுக்கெல்லாம் தெரியவே இல்லை. அப்போன்னு பார்த்து தான் Ayali பக்கத்து பில்டிங்க்கு வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. போயிட்டு அங்கேருந்து இங்கே வந்துடுறாங்க. அப்புறம் என்னாச்சு, உள்ளே போனோன்னே டிஷும் டிஷும் பண்ணி எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்துட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. இதை பார்த்தோன்னே எங்களுக்கே வந்து சிலுத்து போச்சுன்னா பார்த்துக்கங்க. நான் ஒன்றும் பெருமைக்கெல்லாம் வந்து சொல்லலை, இது எல்லாம் நடந்துச்சுன்னு இன்னொரு 2-3 இது விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே இவங்க தான் இப்போ என் பொண்ணை தேடி போயிருக்காங்களா? ஆமாங்க, இன்னொரும் அங்கே எல்லாமே வந்து தடாலடியாக வந்து நடந்திருக்கும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சந்தோஷமாக பேசணுன்னா ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. அந்த அதிகாரி, ஏங்க இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது, எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா போனவங்க ரொம்ப வந்து ஸ்பெஷலான ஆளுங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம இந்திரா ராணி ஒரு பக்கம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என் அம்மாவுக்கு வந்து வந்துடுவாங்க, அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, என்னடா அது இவ்வளோ தூரம் கேட்டிருந்தோம் இது மாதிரிலாம் வந்து நடக்குதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, Ayali நீ அங்கே போயிட்டியா? ஆ போயிட்டேன் சார், திருவிழா நடக்கிற இடத்துக்கு நான் இப்போ இருக்கேன்னு சொல்லிட்டு, சிவா இங்கே தான் என்னோடய சித்தி அத்தை எல்லோரும் இருக்காங்க, நான் ஒரு பக்கம் போகிறேன் நீ ஒரு பக்கம் போ அப்படின்னு சொல்லும்போது அவங்க அத்தை வந்து கலச பூஜையில் கலந்துக்கிறதுக்காக என்னென்னமோ வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அந்த தேங்காய் இது மாதிரி பூஜை ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கிறப்ப அயலியை வந்து பார்க்குறாங்க போல இருக்குது யதார்த்தமாக. உடனே அவங்க இது மாதிரி பூஜையில் வந்து மேபி அத்தை பார்த்துட்டா என்ன பண்ணுறதுன்னு சந்தேகப்பட்டு தான் அவங்க புடவையில தான் வந்து நம்ம அயலியாக வந்து வந்திருக்காங்க. அதாவது ஏடியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அத்தை பார்க்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு மரத்துக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. ஒளிஞ்சிக்கிட்ட உடனே சிவா அத்தை என்னை மேபி பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு, நீ கொஞ்சம் உள்ளே போய் என்ன ஏதுன்னு பாரு, அந்த லொக்கேஷன் தான் உனக்கு தெரியும்ல. சரி Ayali நீ கொஞ்சம் சீக்கிரம் வா, நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்தால் தான் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். சரி சரி நீ முன்னாடி போப்பா நான் வந்துடுறேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் அயலிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. சரி இந்த பொருளை வந்து ஒளிச்சு வச்சிருவோன்னு சொல்லிட்டு அப்படியே ஒளிச்சு வச்சிடுறாங்க. அப்படியே என்ன அத்தைங்கிற மாதிரி கேட்டோடனே, நீ இங்கே தான் இருக்கியா? ஆமாம், நீங்கள் இந்த மாதிரி வந்து பூஜையில் வந்து கலந்துக்கிறீங்க, அப்புறம் நான் இல்லாமல் இருந்தால் எப்படி? நான் எதுக்கும் வந்து கீழே குருக்கள் வந்து சொல்லியிருந்தாங்க தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லி, நான் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன் நீங்கள் போங்கன்னு சொல்லி டெக்னிக்கலாக அவங்கள பேசி சமாளிச்சுட்டு வேக வேகமாக சிவா இருக்கிற இடத்துக்கு வராங்க. சிவா வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. இங்கே தான் ஏதாவது இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. Ayali நான் பேசுகிறது கேட்குதா? நான் அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டேன், நீ இப்போ எங்கே இருக்க? நானும் அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கேன் சிவா, நீ முன்னாடி போயிட்டுரு முன்னேறி, நானும் பின்னாடியே வந்துடுறேங்கிற மாதிரி ஃபோனில் பேசிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ரெண்டு பேரும் வந்து என்ன செஞ்சாலும் அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாமல் செய்யவே மாட்டாங்க. அப்படியே வந்து ரெண்டு பேரும் வந்து ஒரு கட்டத்தில் வந்து நிற்கிறாங்க. நான் மேலே இருக்கேன் சிவா, நீ கீழே இருந்து பாரு, ஏதாவது தெரியுதான்னு நான் பார்க்குறேன். நீ முன்னாடியே வந்துட்டியா? ஆமாம் நான் முன்னாடியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து பார்க்குறப்ப, நான் இந்திரா ராணியோட பொண்ணு எங்கே இருக்காங்கிற விஷயத்த வந்து பார்த்துட்டேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு அதிரடியாக வந்து பேசுகிறாங்க.
ஒரு பக்கம் அந்த கதவை வந்து உடைக்கிறாங்க நம்ம சிவா கீழேருந்து. யார்ரா அது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அயலி பின்பக்கமாக வந்து போயிட்டு கயிறை பிடிச்சி மாசாக வந்து இறங்குறாங்க. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து சிவா வந்து வந்துக்கிட்டு இருக்கிறப்ப, ஏய் என்னடா பிரச்சனை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? தெரியும்டா எனக்கு அப்பயே வந்து இந்திரா ராணியை பற்றி, இப்போ பாரு அப்படின்னு சொல்கிறப்ப பின்னாடி வந்து அயலி வந்து நிற்கிறாங்க. அதுதான் செம்ம ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். டிஷும் டிஷும் பண்ணி எல்லாரையும் பறக்க விட்றாங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா ஆண்டி, உங்களுக்கு சண்டையெல்லாம் தெரியுமா, உனக்கும் நான் வந்து சண்டையெல்லாம் கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசுகிற மாதிரி காட்டி அருமையாக வந்து கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் நம்ம சிவா வந்து அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அயலி இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த அதிகாரி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்ட உடனே எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் வந்து பார்த்துட்டோம், இப்பயே வந்துகிட்டு இருக்கோன்னொன்னே இந்திரா ராணிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சார் என்ன சார் ஆச்சு, ஏதாவது ஒன்று சொல்லுங்கங்கிற மாதிரி கேட்ட உடனே நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அயலி வந்து அதாவது நம்ம ஏடி வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டா, உங்களை நோக்கி தான் வந்து வந்துக்கிட்டு இருக்கா. இருப்பினும் அவங்க யார்கிட்டையும் வந்து யார் என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டாங்க, என்கிட்ட வந்து ஒப்படைச்சிருவாங்க. நான் கூடிய சீக்கிரம் உங்ககிட்ட வந்து ஒப்படைச்சிட்றேன் சார், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கன்னொன்னே அயலி வந்து அந்த அதிகாரிக்கிட்ட வந்து இந்திரா ராணியோட பொண்ணை வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.